அங்கே உங்களை யாராவது அவமானப்படுத்திட்டாங்களான்னு? சே சே, அப்படிலாம் ஒண்ணும் இல்லை. எதுக்குப்பா அப்படி கேட்ட? இல்லைண்ணே, சின்ன வயசுல இருந்த என் முகத்தை நான் கண்ணாடியில பார்த்ததை விட உங்க முகத்தை தானே நான் அதிகமா பார்த்திருக்கேன். உங்களோட ஒவ்வொரு அசைவுக்கும் எனக்கு அர்த்தம் தெரியும்னு. அப்படி இருக்கும்போது நீங்க தலை குனிஞ்சு வந்திருக்கீங்களே, எனக்கு புரியாதா அங்கே ஏதோ ஒண்ணு நடந்திருக்குன்னு? ஒண்ணு சொல்றேன்னு, நீங்க தலை குனிஞ்சு தான் கௌரி எனக்கு கிடைப்பானா? இந்த ஜென்மம் இல்லைன்னு எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அவ எனக்கு வேண்டான்னு.